சம்பந்தனின் இறுதிக்கிரியை தொடர்பில் சுமந்திரன் வெளியிட்ட தகவல். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியையும் ஜேவிபியையும் தடை செய்ய வேண்டும், தர்மலிங்கம் சுரேஷ் கோரிக்கை. அம்பாறை வீரமுனை வரவேற்பு கோபுரம் அமைத்தல் தொடர்பில் கிழக்கு மாகாண ஆளுநர் நல்லிணக்க நடவடிக்கை. மன்னாரில் மறைமுகமாக இடம்பெறும் வேலைத்திட்டங்கள். யாழில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் மேற்கொண்ட போராட்டம். இலங்கை அரசை கண்டித்து பாம்பன் மீனவர்கள் போராட்டம். இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தன் தனது 91வது வயதில் நேற்றிரவு காலமானார். உடல்நலக் குறைவினால் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் நேற்றிரவு 11 மணியளவில் காலமானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்னாரின் பூதவுடல் அஞ்சலிக்காக கொழும்பில் உள்ள தனியார் மலர் சாலையொன்றில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் பின்னர் அவரது பூதவுடல் நாடாளுமன்றத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அன்னாரின் பூதவுடல் இறுதி கிரியைகளுக்காக அவரின் சொந்த ஊரான திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இறுதி கிரியைகள் தொடர்பான விவரம் பின்னர் அறிவிக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் அறிவித்துள்ளார்.
அங்கே இருந்து அன்னாருடைய மாவட்டமாகிய திருகோணமலைக்கு உடல் எடுத்துச் செல்லப்படும். இறுதி ஈமக்கிரியை எப்பொழுது என்று இன்னமும் குடும்பத்தினர் தீர்மானிக்கவில்லை என்றாலும் அநேகமாக ஞாயிற்றுக்கிழமை அதை வைக்க அவர்கள் உத்தேசித்திருக்கிறார்கள்.
பிள்ளையானுடைய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியையும் அனுரவின் ஜேவிபியையும் தேர்தல் ஆணையாளர் உடனடியாக தடை செய்ய வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மனிதநேய பணியாளர்கள் 17 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு கடத்தல்கள், காணாமல் போதல் தொடர்பான பல குற்றச்சாட்டுகள் பிள்ளையான் மீது இருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு அந்த ஆயுத பரிமாற்றம் தங்களுக்குடைய இருந்தென்ற நிலப்பாட்டை அவர் ஒத்துக்கொண்டிருக்கின்றமையினால் இந்த மீது இருக்கின்றது.
மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஆகவே இன்றைக்கு அந்த ஆயுத பரிமாற்றம் தங்களுக்குடைய இருந்தென்ற நிலப்பாட்டை அவர் ஒத்துக்கொண்டிருக்கின்றமையினால் இந்த படுகொலைகளை இவங்கள் தரப்பு தான், இந்த கட்சி தான், இந்த கட்சியில் உள்ள நபர்கள் தான் செய்திருக்கின்றார்கள் என்றது வெளிப்படையாக இருக்கின்றது. ஆகவே தேர்தல் செயலகம், தேர்தல் ஆணையாளரை வந்து இந்த ரெண்டு கட்சிகளையும் வந்து உடனடியாக தடை செய்ய வேண்டும். ஏனென்றால் ஆயுதங்களை வைத்துக்கொண்டு மக்கள் மத்தியிலே ஒரு ஜனநாயக போர்வை காட்டிக்கொண்டு ஒரு வன்முறையில் ஈடுபட்ட என்ற விடயம் வந்து இவங்கள் இந்த ஆயுத பரிமாற்றங்களை சொல்லியிருக்கிறதை வந்து உறுதிப்படுத்துகின்றது. ஆகவே எங்களை பொறுத்த மட்டிலே இந்த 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 ரெண்டு கட்சிகளும் உடனடியாக வந்து தேர்தல் ஆணையாளர் இவர்களை தடை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் மிக தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
நீண்டகாலமாக தமிழ் முஸ்லிம் மக்களிடையே சம்மாந்துறை வீரமுனை வரவேற்பு கோபுரம் அமைப்பது தொடர்பில் இடம்பெற்று வந்த பிரச்சினைக்கு சுமூகமாக தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்காக கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் களவிஜயம் மேற்கொண்டுள்ளார்.
எல்லாத்தையும் ரோட் டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் வர சொல்லி அவங்களோட கலந்து பேசிட்டு ப்ளஸ் டவுன் பிளானிங் எல்லாத்தையும் எடுக்க சொல்லி, அந்த டவுன் பிளானிங்ல வந்து ஏன்னா இன்னைக்கு ஒரு ஆர்ச் கட்டி நாளைக்கு ஊர்ல வந்து ஒரு சூழ்நிலை வந்து ரவுடிஸ்லாம் கிரியேட் பண்றாங்க, உடைக்க போது அது இன்னொரு பெரிய பிரச்சனையா வரும்.
அம்பாறை சம்மாந்துறை வீரமுனை வரவேற்பு கோபுரம் அமைக்கப்பட்டுள்ள இடத்தை நேற்று நேரில் சென்று பார்வையிட்ட கிழக்கு மாகாண ஆளுநர் குறித்த விடயத்தில் சம்பந்தப்பட்ட இரு தரப்பினரையும் சம்மாந்துறை பிரதேச சபை செயலாளர் காரியாலயத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
நீங்க வந்து முஸ்லீம் மக்களை பொறுத்த வரைக்கும் யாரும் ஆர்ச் கட்ட வேணாம்னு சொல்ல, தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் ஆர்ச் கட்டுறது வந்து அவங்க கோயில்ல இருந்து நிர்வாகத்துல இருந்து பணம் போட்டு கட்டுறாங்க. பட் அது ரெண்டு கம்யூனிட்டிக்கும் பாதிப்பு இல்லாத மாதிரி செய்யணுங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா ஒரு ஆர்ச்சினால ஒரு ஊர்ல ரெண்டு குரூப் ஆயிடக்கூடாது. இப்போ வரைக்கும் எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி ஒன்றா பழகிட்டு இருக்காங்க, அதே மாதிரி தான் பழகணும். அதுக்கு தேவையான என்னென்ன வழிகள் லீகல் என்னென்ன, இப்போ நான் டிவிஷன் செக்ரட்டரி சொல்லியிருக்கேன். அந்த ரோட்ல வந்து யார் யார் இருக்கா, என்ன முஸ்லீம் மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, தமிழ் மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இருக்கிற மற்ற டிபார்ட்மெண்ட்ல அவங்களோட town development plan, irrigation plan இதெல்லாம் பார்த்துட்டு ரெண்டு பார்ட்டியும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து இந்த வேலையை செஞ்சா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சொல்லியிருக்கேன், இந்த இடத்துல முஸ்லீம் தமிழ் பிரச்சனை என்னைக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்க பிள்ளையார் கோயில் கட்டி கட்டுறாங்க, இந்த இடத்துல வந்து மஸ்க் இருக்குதுன்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த கடவுளும் பிள்ளையாரும் அல்லாவும் இது வரைக்கும் நான் சண்டை போட்டு பார்த்ததே கிடையாது. அப்படியே நீங்களாம் சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். எல்லாம் ஒன்னா வந்து பயணிக்கணும். அதுக்கு தேவையான ஏற்பாடுகள் பண்ணி.
மன்னாரில் புதிது புதிதாக மறைமுகமாக பல்வேறு வேலை திட்டங்கள் இடம்பெற்று வருவதாக வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளர் NM ஆலம் தெரிவித்துள்ளார்.
கடற்கரை மின்சார திட்டம், அதே போன்று கனிய மண் அகழ்வு வேலை திட்டங்களும் தொடர்ந்து இந்த மன்னார் மாவட்டத்தில் நடைமுறைப்படுத்தக்கூடிய செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது கப்பல்கள், அதன் அரசாங்க திணைக்களங்கள்.
மன்னாரில் நேற்று மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
எனவே இது ஒரு புறம் இருக்க, அண்மையில் வெளியிடப்பட்ட கச்சத்தீவு தொடர்பான ஒரு கருத்து, அந்த கருத்து தற்போது அந்த கருத்து சொல்லப்பட்ட இந்துக்குரிய பத்திரிகையாளர்கள் அது கடந்த காலங்களில் வெளியிடப்பட்ட அறிக்கை என்று கூறினாலும் மீனவர்கள் மத்தியில் அவ்வாறான அச்சம் இன்றும் இருக்கின்றது. குறிப்பாக இரண்டு நாடுகளும் மறைமுகமாக ஒரு ஒப்பந்தத்தை செய்ய முனைகின்றதா என்ற கேள்வி மீனவர் மத்தியில் இருக்கின்றது. கடந்த காலங்களில் நாங்கள் இதை பார்த்திருக்கின்றோம். தேர்தல் காலங்களில் இந்திய மத்திய அரசின் பிரதிநிதிகளும் தமிழ்நாடும் தொடர்ச்சியாக இந்த கச்சத்தீவை பிரஸ்தாபித்து வந்ததையும் அங்கிருக்கின்ற கடற்தொழில் சமூகங்கள் இந்த கச்சத்தீவை மீளப்பெற வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்ததையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த வேளையில் ஒரு குறிப்பாக இலங்கையில் ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கான அழைப்பு வரக்கூடிய சூழ்நிலையில் இலங்கை அரசாங்கம் ஏதோ ஒரு வகையில் இதை விட்டுக் கொடுத்து விடுமோ என்ற அச்சம் இந்த மீனவர் மத்தியில் இருப்பதால்.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளால் யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்று காலை 10 மணியளவில் யாழ் மாவட்ட செயலகம் முன்பாக மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது போராட்டக்காரர்கள் பதாதைகளை ஏந்தியவாறும் கோஷமிட்டவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த போராட்டத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இலங்கை அரசை கண்டித்து பாம்பன் மீனவர்கள் இன்று கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெடுந்தீவு அருகே எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த தமிழக மீனவர்கள் 25 பேரை இன்று காலை இலங்கை கடற்படையினர் கைது செய்ததோடு அவர்கள் மீன்பிடிக்க பயன்படுத்திய 4 படகுகளையும் பறிமுதல் செய்தனர். இந்நிலையில் குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாம்பன் மீனவர்கள் இன்று காலை கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் மீனவர்கள் தங்களது போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட மீனவர்கள் விடுதலை செய்யாவிட்டால் மீனவர்கள் போராட்டம் தொடரும் என போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர்.
படகு மீனவர்களை படகுகளையும் விடுதலை செய்ய.